அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் என்னுடைய ஹவுஸ் டிரைவர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய குவைத்துடைய மூணு நாள் பயணம் அனைத்தையும் ஞாபகப்படுத்தி விட்டுதுங்க. அவ்வளோ வந்து எல்லாமே நான் குவைத்தில் பட்ட கஷ்டம், சந்தோஷம் எல்லாமே எனக்கு வந்து நினைவுக்கு வந்து போச்சு. அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தது. இப்போ அந்த அனுபவத்தை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் குவைத்தில் உள்ள ஹவுஸ் டிரைவருங்க உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்லுங்கள். அதே போல் மற்றவர்களும் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இப்போ இந்த வீடியோ பாருங்கள்.
ஜாவதீன் பாய்க்கு தெரியும், ஜாவதீன் பாய்க்கு நம்மளுக்கு தெரியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம வந்து எல்லாமே ரெக்கார்டு தான். என்ன இந்த என் நண்பன் லைன்லேயே இருக்கான்,
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா?
உங்களோட ரசிகன் அவன்.
ம் ஆ ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ்.
யூடியூப்லாம் பாக்குறோம் பாய், யூடியூப்லாம் பாத்துட்டு தான் இருக்கோம்.
வந்தீங்களா ப்ரோக்ராமுக்கு நீங்கள்?
இல்ல இல்ல ப்ரோக்ராம் வரல.
சரி பாய்.
சாப்பிட்டீங்களா ஜாவதீன் பாய்?
ஆ சாப்பிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.
தெரியுதா எனக்கு நல்லா? என்ன தெரியுதா? என்ன நான் முடியும் நிறைய தாடி.
பாய் உங்களை மறக்க மறக்க முடியாது பாய் உங்களை.
இவங்க மறுபடியும் போடுங்க.
ம் இது வந்து நம்ம வீட்டு டிரைவருங்க. அதான் நம்ம வீட்டு டிரைவர் கிடையாது, நான் இருந்த பொசிஷனில் இப்போ இவர் இருக்கார். அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ பள்ளிக்கு போயிட்டுருக்கோம். ஒரு பேர் வந்து ஜாசிம்,
हाँ, ये जासिम बांग्लादेश।
பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்.
हाँ,
கித்தனா சால் अभी कितना साल हो गया था?
हमें आठ साल हो गया अभी इधर kuwait में आठ साल है। एक ही घर में आठ साल में हम काम करते हैं। पहले हमारा भाई भी था हमारा उधर ही है kuwait में, बस दोनों हमारा एक ही आदमी था।
நான் ஃபஸ்ட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை கொண்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து இவர் வந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் ஆகிட்டார். நானும் இவரும் இப்போ வந்து தொழ போயிட்டுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே வந்து பழைய இடத்துல வந்து பாபா வீட்டில் பார்க்குறது, போகிறது, பள்ளிக்கு போகிறதெல்லாம் அந்த டைமில் நல்லா இருந்தது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ். अभी क्रिकेट खेलता है इधर?
हाँ, क्रिकेट भी खेलते हैं।
इधर खेलता है?
हाँ हाँ, क्रिकेट खेलते हैं, फुटबॉल भी खेलते हैं।
अच्छा अच्छा। ம் இந்த கிரௌண்டில் தான் கிரிக்கெட் ஆடுவோம். நல்லா ஒரு சந்தோஷமாக இருந்தது.
हाँ।
இப்போ ஊரில் போய் செட்டில் ஆனதால் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ இங்கே வந்ததால் நல்லாயிருக்கு, மனசு நல்லாயிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? ஒரு நம்ம ஃப்ரெண்டு முனீர்,
मुनीर
Munir from Bangladesh, Jasim from Bangladesh.
Bangla Bangladesh, आधा बांग्लादेश आधा राणा राणा अहमद।
நம்கே ராணா. அவர் வந்து புதுசாக இப்போ தான் இறக்கியிருக்காங்க அவரை. கித்தனா தின் வர நெய் ஓ ஓகே
हम हमारा हाँ, राणा अभी सत्य सत्यलियम।
चार दिन छह दिन हुआ।
சித்தரியம் சரினுவா. ஆறு நாள் ஆயிருக்கு இன்ஷால்லா. எல்லாம் ஒன்றா இருப்போம், ஒன்றா சாப்பிடுவோம் இன்ஷால்லா. வந்து பார்த்ததெல்லாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன்றா தொழுதோம் இப்போ இன்ஷால்லா. இதெல்லாம் வந்து ஒரு மெமரிஸ், இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மெமரிஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும் இன்ஷால்லா. kuwait कैसा अच्छा है आपके लिए?
हाँ, अल्हम्दुलिल्लाह, kuwait मेरा रिसी के इधर मैं इधर काम करके खा रहा है, चल रहा है, तो मेरे के लिए अल्हम्दुलिल्लाह बहुत अच्छी है।
हम्म अभी kuwait पे कानून सब स्ट्रांग हो गया ना, पहले ऐसा नहीं है।
हाँ, कानून अभी कानून चेंज हुआ, कानून आप हुआ था, अभी ऊपर में आया कानून। तो मैं जब kuwait में था, मैं मेरे को kuwait का रूल्स फॉलो करना ही पड़ेगा।
हाँ, सही बात।
क्या क्या रूल्स है, मेरा रूल्स से तो नहीं चलेगा, उसका रूल्स में चलेगा, चलना पड़ेगा।
जो आदमी ये मुल्क में आता है बस ये मुल्क का कानून पकड़ के चलने का उसके लिए अच्छा है।
हाँ हाँ, उसके लिए बहुत अच्छा है। इसका कानून मेरा हिसाब से इसका कानून बहुत अच्छा है, क्योंकि ऐसा नहीं है तो आदमी लोग बहुत प्रॉब्लम करता है, बहुत प्रॉब्लम हो जाता है।
सही बात है, सही बात।
ठीक है, हम लोग के लिए
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குவைத்துடைய கானூன்னா இந்த நாட்டுக்கு வந்துட்டா இந்த நாட்டோட ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்றது நல்லது. அதே போல இந்த குவைத்துடைய சட்டத்திட்டம் எல்லாம் வந்து பர்ஃபெக்டா நல்லபடியா இருக்கு, மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குன்றாரு. அச்சா ஓகே பையா, ஜஸாக்கல்லாஹ் खैर, आपका बहुत शुक्रिया।
आपका जो जितना फ्रेंड्स फॉलोअर है सबको भी सलाम दे सलाम दे दो।
ம்.
சாப்பிட்டு நீங்கள் போனீங்க.
என்னண்ணா இங்கே சாப்பிட்றீங்க?
என்ன ஜாதி பாய், என்ன என் வீட்டுக்கு ஏற்றாப்புல வந்து இப்படி உட்காந்து சாப்பிடுங்க, என்ன கேட்குறீங்க?
இல்லை, வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிடணுமே, அது கேட்குறேன்.
சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் அடிச்சாரு, அதான் வெளில வர.
ஆ சரி, ஓகேண்ணா.
எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணே.
என்ன தெரியுதா?
கொஞ்சம் உடம்பு போட்டுற மாதிரி தெரியுது.
உடம்பு போட்டது மாதிரி.
இதுதாங்க குவைத்தில் இருக்க திவானியா. அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு இடமே கட்டி வச்சுருப்பாங்க. குவைத்திங்க வருவாங்க, சாய் கவா குடிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சர்வ் பண்ணணும், சாய் கவா ஊற்றணும். இது வந்து தனியாக வந்து ஒரு வேலை, இது திவானியா வேலை.
ஆ சரி வரேன் பாய், ஜஸாக்கல்லாஹ் खैर பாய். ஆ
இதுதாங்க நான் வேலை செஞ்ச இடம், ரவுதா கத்தா அஞ்சு. அந்த கார்னர் வீடுங்க. திவானியா பெருசாக இருக்கும். வந்த புதுசில் இங்கே எல்லாம் செடியை விட்டு விட்டாங்க. செடியெலாம் நம்ம தான் வெட்டுவோம். சர்தாப்பும் இருக்குது, சர்தாப்பும் நம்ம தான் கழுவணும். அந்த டைமில் சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கேடி, ஹம்சத்தலா தினார் மாஷு. இந்த லைன் ஃபுல்லாக வண்டி இருக்கும். இதுதாங்க, இது கீழே தாங்க சர்தாப்பு. இது ஃபுல்லாக கழுவ வேண்டியதாக இருக்கும். கஷ்டமும் இருந்தது, சந்தோஷமும் இருந்தது, எல்லாம் மாறி மாறி வந்தது.
ஏர்போர்ட் கிளம்பி போயிட்டுருக்கோங்க. நல்லா இது ரொம்ப கூட்டம் எதுவும் இல்லைல்ல பாய், டிராஃபிக் எதுவும் இல்லைல்ல?
இல்லை, ஏர்போர்ட் இப்போ சீசன் கிடையாதுல்ல.
ம்.
வந்தாச்சுங்க, ஏர்போர்ட்டு வந்தாச்சு. பேக்கேஜும் கட்டியாச்சு. பேக்கேஜ் கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேடி கேட்பாங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து இந்த பாலித்தீன் கவரில் சுற்றிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதே போல் இண்டிகோ ஏர்லைன்ஸில் நான் ட்ராவல் பண்ணுறது, இண்டிகோ ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க ரெண்டு கார்ட்டூன் அலோடு கிடையாது, சரிங்களா? இப்போ முப்பது கிலோ கொடுப்பான், பதினஞ்சு ஒரு கார்ட்டூனு, பதினஞ்சு ஒரு கார்ட்டூன் அலோடு கிடையாது. ஒரே கார்ட்டூன் தான் அலோடு. ஒன்று முப்பது கிலோ வந்து ஒரு கார்ட்டூனாக கொண்டு வாங்க. அப்படி இல்லாட்டி பதினஞ்சு கிலோ ஒரு கார்ட்டூனு, பதினஞ்சு கிலோ ஒரு பேக்காக யூஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து இப்படி தான் கொண்டு வரணும். போர்டிங் பாஸ்ஸு வாங்கியாச்சுங்க. இப்போ நேராக இமிக்ரேஷன் முடிஞ்சு ஃப்ளைட்டில் உட்கார வேண்டியது தான். அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ளைட்லேயும் உட்காந்தாச்சு. மார்சலாம் குவைத்து. குவைத்துடைய வியூஸ் பாருங்கள் எப்படி மாஷால்லா நல்லா இருக்கு பாருங்கள். அந்த கடைசியில் தெரிஞ்சு பாருங்கள் ஹம்ரா டவர். மாஷால்லா குவைத்தை தாண்டி போயிட்டுருக்கு ஃப்ளைட். இப்போ ஒரு குவைத்தை இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வெளிச்சம், அந்த லைட்டு நைட்டில் பார்க்கும்போது ஒரு அவ்வளோ அற்புதமாக மாஷால்லா சூப்பராக இருக்குது குவைத்து. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நேராக போயிட்டு பாம்பேயில் இறங்கியாச்சு. பாம்பேயில் இறங்கிட்டு போயிட்டுருக்கோம், நேராக போயிட்டுருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து பேக்கேஜ் எடுக்கணும், அதுக்கப்புறம் இல்லை ஃபஸ்ட்டு வந்து இமிக்ரேஷன் முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் பேக் எடுக்கணும். இந்த ரூட் போட்டிருக்காங்க, ஆல் பேசஞ்சர் இந்த வழியாக போக சொல்லி. அப்படியே ரொம்ப தூரங்க, ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் ஃப்ளைட் நிற்கிறதுலாம் அழகாக வந்து ஒரு பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா ஃப்ளைட்டும் இருக்குது, இண்டிகோ ஏர்லைன்ஸு, ஏர் இண்டியா எல்லாம் லைனாக நின்றுக்கிட்டு நிற்க வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா போர்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நேராக வந்து இப்போ இமிக்ரேஷனுக்கு போகணும். எங்கே போகணுன்னு தெரில, போயிட்டே இருக்குது வழி, நானும் போயிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டு நம்பர் நமக்கு வந்து ஒரு பத்துன்னு சொன்னாங்க. அங்கே வந்திருக்கோம். எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் குவைட்லேருந்து வந்தவங்க தான். மும்பையில் இறங்கிட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒவ்வொரு ஊருக்கு போவாங்க, சென்னைக்கு, கண்ணூர், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போவாங்க. அப்போ பேக்கேஜ் வந்துக்கிட்டு இருக்கு, எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மும்பையில் இறக்கி விட்டானுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
மும்பையிலேருந்து நடந்து பஸ்ஸில் போகணுமா, இன்டர்நேஷ்னல்லேருந்து டொமஸ்டிக்கு, அதுக்கப்புறம் டொமஸ்டிக்லேருந்து விமானத்தில் கூப்பிட்டு போக போகிறாங்களாம். அது இங்கேருந்தே பஸ்ஸுக்கு பஸ்லேயே வந்துடலாம் உங்களுக்கு சென்னைக்கு. ரொம்ப நேரம் வெயிட்டிங் ஆகிடுச்சிங்க, ரொம்ப டிலே பண்ணுறானுங்க. இந்த ஃப்ளைட்டு ஒன்று ரெடி ஆகிட்டுருக்கு, சத்தியமாக நம்மளை ஏற்ற விட்டானுங்க.
அவ்வளோதாங்க, ஃப்ளைட்டில் உட்காந்தாச்சு. மும்பை டு சென்னை இப்போ ட்ராவல் பண்ண வேண்டியது தான். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகுது. அப்படியே இந்த வியூஸ்லாம் நல்லா இருந்தது, அப்படியே வந்து வீடியோ எடுக்கலாம் சொல்லிவிட்டு. ஓகேங்க, ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகுது. Take off, oh take off ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான், பூமியை விட்டு மேலே கிளம்பிடுச்சு. நேராக போயிட்டு இன்ஷால்லா இப்போ பாதுகாப்பாக சென்னையில் போய் இறங்க வேண்டியது தான். மேலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. மும்பையும் பார்க்குறதுக்கு மாஷால்லா ரொம்ப அழகாக இருக்குது. வியூஸில் குட்டி குட்டி பில்டிங்காக தெரியுது மும்பை சிட்டியை. அல்ஹம்துலில்லா. ஓகேங்க, ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. இப்போது எங்கே? சென்னையில். அவ்வளோதான். இப்போ பேக்கேஜ் எடுத்துகிட்டு வெளியே கிளம்ப வேண்டியது தான். அல்ஹம்துலில்லா, குவைத் அனுபவம் அல்ஹம்துலில்லா ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மலரும் நினைவுகளாக இருந்தது. அல்ஹம்துலில்லா.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை நாற்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினெட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் நாற்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தொம்போது குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை ஐம்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
கொழும்பு டு kuwait நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Colombo நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி ஆறு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் நானூறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.